ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெயிலுக்கு நம்ம உடம்பு சூட்டெல்லாம் நல்லா குறைக்கிற மாதிரி ஒரு பானம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் இஞ்சி பொடியாக நறுக்கி போட்டுக்கலாம். பச்சை மிளகா, புதினா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சமாக சீரகம், நல்லா கெட்டி தயிர் நமக்கு வேணுங்கிற அளவு போட்டுக்கலாம். அது கூட இந்த தயிருக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணியும் ஊற்றி நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். சூப்பராக இது அரைஞ்சிருச்சு. இதை நம்ம இப்படியேவும் குடிக்கலாம், வடிகட்டியும் குடிச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெயில் காலத்தில் இந்த மாதிரி நீராகாரம் நிறைய எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு உடம்புல இருக்கிற தண்ணி சத்து எல்லாம் குறைபாடு இல்லாமல் கரெக்டாக இருக்கும், நமக்கு எனர்ஜியாகவும் இருக்கும். இந்த நீர்மோர் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.